சர்வதேச கிரிக்கெட் போட்டியில அதிவேக அரை சதம், அதாவது ODIல ஒரு நாள் தொடர்ல வந்து பாத்தீங்கன்னா அதிவேக அரை சதத்தை பதிவு செஞ்ச நபர்கள் யாரு அப்படின்ற டாப் 10 லிஸ்ட் தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்போன்ற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். உலகத்தின் அதிவேக அரை சதத்தை அடிச்ச அந்த நபர்கள் யார் யாரு, எந்த பால்ல அந்த தகவலை அடிச்சிருக்காங்கன்ற தகவலை பார்க்கலாம். நாம வாழ்ற இந்த பரபரப்பான உலகத்துல பாத்தீங்கன்னா கிரிக்கெட் அப்படின்றது உண்மையாக பாத்தீங்கன்னா மனிதனோட வாழ்க்கையில ஒரு இன்றியமையாத ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஸோ உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பிடித்தமான ஒரு விளையாட்டு அப்படின்னு சொன்னா கிரிக்கெட் சொன்னா அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது. இப்படி இருக்கக்கூடிய கிரிக்கெட் விளையாட்டு போட்டியில வந்து பாத்தீங்கன்னா அதிவேகமாக ஒரு நாள் போட்டியில், அதாவது ODI, test, T20 அப்படி சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ ODI மேட்ச்ல ஒரு நாள் போட்டிகள்ல அதிவேகமாக அரை சதத்தை அடிச்சவங்க யாரு அப்படின்றத நாம நீங்க பார்க்க போறோம். ஸோ இந்த அதிவேக அரை சதம் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க அடிச்ச அந்த பாலோட எண்ணிக்கை ரொம்ப குறைவாகும். ரன்னு வந்து ரொம்ப சீக்கிரமா அவங்க 50 அடிச்சிருப்பாங்க. ஸோ அதை பார்க்கும்போது எப்படி இருந்திருக்கும் அந்த இடத்துல அப்படின்னும் போது உண்மையாவே எல்லாருக்கும் வந்து வியப்பா இருக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதிவேக அரை சதம் அடிச்ச இடத்துல 10வது இடத்துல கூடிய சாகித் அஃப்ரிடி. இவர் பாகிஸ்தான் டீமை சேர்ந்தவர். இவர் வந்து பாத்தீங்கன்னா 18 பால் அவருடைய அதிவேக அரை சதத்தை வந்து பூர்த்தி செஞ்சிருக்காரு. பங்களாதேஷ் டீமுக்கு எதிராக தான் இந்த சாதனை வந்து பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 2014ஆம் ஆண்டு தான் இவர் வந்து இந்த சாதனை நிகழ்த்திருக்காரு. ஸோ இதனாலதான் சாகித் அஃப்ரிடி வந்து 10வது இடத்துல இருக்காரு. 9வது இடத்துல இருக்கக்கூடிய அதிவேக அரை சதம் அடிச்ச பிளேயர் லிஸ்ட்ல 9வது இடத்துல இருக்கக்கூடியவர் மேக்ஸ்வெல். இவர் வந்து பாத்தீங்கன்னா சொல்ல வேண்டியதே இல்லை, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நபர். அதுவும் பாத்தீங்கன்னா இந்தியாவின் செல்லப்பிள்ளை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்திய நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி தான் வந்து திருமணம் செஞ்சிருக்காரு. ஸோ இந்த மேக்ஸ்வெல் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா டீமை சேர்ந்தவர். இவர் வந்து பாத்தீங்கன்னா 18 பால்ல இவரும் சாகித் அஃப்ரிடி போலவே 18 பால்ல அவருடைய அதிவேக அரசத்தை பூர்த்தி செஞ்சிருக்காரு. ஸோ கிளான் மேக்ஸ்வெல் வந்து பாத்தீங்கன்னா 2014ல வந்து பாத்தீங்கன்னா இந்திய அணிக்கு எதிராக தான் இந்த சாதனை வந்து அவர் பண்ணியிருக்காரு. ஸோ இதனாலதான் மேக்ஸ்வெல் 9வது இடத்துல இருக்காரு. ஸோ மேக்ஸ்வெலுக்கு முன்னதா 7வது இடத்துலையும் 8வது இடத்துலையும் சாகித் அஃப்ரிடி தான் இருக்காரு. இவர் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா அதே 18 பால்ல இவருடைய அரை சதத்தை வந்து பூர்த்தி செஞ்சிருக்காரு. ஸோ இந்த டாப் 10 லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 முறைக்கு மேலாக அதிவேக அரை சதத்தை பூர்த்தி செஞ்ச ஒரு பேட்ஸ்மேன் பாத்தீங்கன்னா சாகித் அப்ரிடி சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட் தான் சாகித் அப்ரிடி. ஸோ 8வது இடத்துல பூர்த்தி செஞ்ச அந்த 18 பால்ல அதிவேக அரை சதத்தை மீண்டும் சாகித் அப்ரிடி பூர்த்தி செஞ்சிருக்காரு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நெதர்லாண்டுக்கு எதிராக தான் அந்த சாதனை பண்ணியிருக்காரு. 2002ல இவர் இந்த ரெக்கார்டை பண்ணியிருக்காரு. ஸோ இதனாலதான் 8வது இடத்துலயும் சாகித் அப்ரிடியே இருக்காரு. இதுக்கு முன்னதான் 7வது இடத்துல தொடர்ந்து மீண்டும் அதே சாகித் அப்ரிடி வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் பிளேயரு. ஸோ ஒரு காலகட்டத்துல சிம்ம சொப்பனமா இருந்தாருன்றதுக்கு இதுவே ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அதிவேக அரை சதத்தை இந்த டாப் 10ல 3 முறை இவர் மட்டுமே பண்ணியிருக்காரு. ஸோ மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா சாகித் அப்ரிடி 18 பால்ல செஞ்சுரி பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1996ல இந்த சாதனை பண்ணியிருக்காரு. ஸ்ரீலங்காவுக்கு எதிராக தான் இந்த சாதனை வந்து அவர் நிகழ்த்திருக்காரு. ஸோ 7க்கு முன்னதான் 6வது இடத்துல அதிவேக அரை சதத்தை பூர்த்தி செஞ்ச நபர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா சைமன் டோனல். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவரும் சாகித் அப்ரிடி போலவே 18 பால்ல அவருடைய அதிவேக அரை சதத்தை பூர்த்தி செஞ்சிருக்காரு. 1990ல ஸ்ரீலங்கன் அணிக்கு எதிராக நடந்த மேட்ச்ல தான் இவர் இந்த சாதனை பண்ணியிருக்காரு. ஸோ அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா 1990லயே இவர் தான் வந்து முதல் முதலா வந்து அதிவேக அரை சதத்தை பூர்த்தி செஞ்சாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதிவேக அரை சதம் அடிச்ச இடத்துல 5வது இடத்துல லிவிங்ஸ்டன், இங்கிலாந்து டீமை சேர்ந்தவர். இவர் ஒரு தரமான பேட்டர்னு சொல்லலாம். இவர் வந்து 17 பால்ல வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அதிவேக அரை சதத்தை பூர்த்தி செஞ்சிருக்காரு. நெதர்லாந்து டீமுக்கு அகேன்ஸ்டா நடந்த மேட்ச்ல தான் இவர் இந்த சாதனை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ 2022 இந்த வருஷம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய அதிவேக அரை சதத்தை பூர்த்தி செஞ்சிருக்காரு. ஸோ ஒரு தரமான பேட்டிங்கை வச்சிருக்கக்கூடிய லிவிங்ஸ்டன் வந்து இந்த சாதனை பண்ணிருக்காரு சொன்னா உண்மையிலே வரவேற்கத்தக்க தான். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் லிவிங்ஸ்டன். அதிவேக அரைசதம் அடிச்ச லிஸ்ட்ல 4வது இடத்துல இருக்கக்கூடிய நபர் மார்டின் கப்டில். இவர் வந்து பாத்தீங்கன்னா நியூசிலாந்து டீமை சேர்ந்தவர். இவரும் வந்து பாத்தீங்கன்னா 17 பால்ல அவருடைய அதிவேக அரைசதத்தை பூர்த்தி செஞ்சிருக்காரு. ஒரு தரமான பேட்டர். ஓப்பனிங் இறங்குவாரு, நின்றுட்டாருன்னு சொன்னா உண்மையிலேயே எதிரணிக்கு ஒரு சிம்ம சொப்பனமா இருப்பாரு. 2015ல நடந்த போட்டியில ஸ்ரீலங்கன் அணிக்கு எதிராக தான் இந்த தரமான சம்பவத்தை அவர் பண்ணிருக்காரு. ஸோ இந்த லிஸ்ட்லயே அதிகப்படியா இருக்கக்கூடிய நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா அதிகப்படியா இருக்கு. அதாவது 50 அடிக்கவும் வச்சிருக்காங்க, 50யும் அவங்க அடிச்சிருக்காங்க. ஸோ மாட்டு கப்டிலுக்கு முன்னதான் யார் இருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ODI போட்டியில அதிவேக அரை சதம் அடிச்ச லிஸ்ட்ல டாப் 3க்கு நம்ம வந்துடுவோம். அந்த 3வது இடத்துல கூடிய நபர் அகிலா தனஞ்சயா. இவர் ஸ்ரீலங்கா அணியை சேர்ந்தவர். இவர் வந்து பாத்தீங்கன்னா 17 பால்ல வந்து இவருடைய அதிவேக அரைசதத்தை வந்து பூர்த்தி செஞ்சிருக்காரு. பாகிஸ்தான் டீமுக்கு எதிராக தான் இந்த சாதனையை பண்ணியிருக்காரு. ஸோ பாகிஸ்தான் டீமை சேர்ந்தவங்களும் ஸ்ரீலங்காவுக்கு எதிராக தான் வந்து பார்த்தீங்கன்னா சாதனையை பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு பழி தீர்க்கும் பட்சமா நம்ம ஸ்ரீலங்கா அணி வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் டீமுக்கு அகேன்ஸ்டாவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதே அதிவேக அரசத்தை பூர்த்தி செஞ்சிருக்காங்க. 2015ல நடந்த போட்டியில தான் இந்த அகிலா தனஞ்சயா வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாதனையை பண்ணியிருக்காரு. ஸோ வெறும் 17 பால்ல அவருடைய 50யை பூர்த்தி பண்ணியிருக்காரு. ஸோ அதிவேக அரை சதம் அடிச்ச லிஸ்ட்ல 2வது இடத்துல கூடிய போல Sanath Jayasuriya, left hand batsman. ஒரு காலகட்டத்துல சிம்ம சொப்பனமா இருந்தார் சொன்னா கண்டிப்பா அதுக்கு மாற்று கருத்து இல்லை. அந்த அளவுக்கு மனுஷன் பாலை போட்டு அடி அடி அடிச்சு வெளுப்பாப்படி. ஸோ இவர் வந்து 1996ல பாகிஸ்தான் டீமுக்கு எதிராக நடந்த போட்டியில தான் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அதிவேக அரை சதத்தை பூர்த்தி பண்ணியிருக்காரு. இவரும் 17 பால்ல அவருடைய 50 வந்து அடிச்சிருக்காரு. ஸோ பாகிஸ்தான் டீமுக்கு எதிராக 2 ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கதி கலங்கி விட்டுருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டிங் சனத் ஜெயசூர்யா. ஒரு நாள் போட்டிகள்ல அதிவேக அரை சதம் அடிச்ச லிஸ்ட்ல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். So AB de Villiers, South Africa அணியை சேர்ந்த ஏபி டிவிலியர்ஸ் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காரு. 360 டிகிரி சொல்லுவாங்க, வேர்ல்டு 360 டிகிரி பேட்ஸ்மேன் அப்படின்னு சொன்னா ஏபி டிவிலியர்ஸ் அப்படின்னு எல்லாருமே சொல்லிருவாங்க. அவர் பேரையும் சொல்ல தேவையில்ல, அவர் ஊரையும் சொல்ல தேவையில்ல. ஸோ இந்தியாவில் நம்மளுக்கு வந்து சூரியகுமார் SKY இருக்காரு இல்லைங்களா? ஸோ அவரை போலதான் அவரு அதாவது ஏபி டிவிலியர்ஸை போலதான் சூர்யா ஆறாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அந்த அளவுக்கு தான் அப்பவே அந்த சாதனைலாம் அவர் பண்ணிட்டாரு. பேக்ல சிக்ஸ் அடிச்ச மொத ஆளு சொன்னா அது ஏபி டிவிலியர்ஸ் தான். ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் இவர். வந்து பாத்தீங்கன்னா வெறும் 16 பால்ல அவருடைய அதிவேக அரசத்தை பூர்த்தி பண்ணியிருக்காரு. வெஸ்ட் இண்டீஸ் டீமுக்கு, அதாவது தரமான டீம் சொன்ன இல்லைங்களா, அந்த தரமான டீமுக்கு எதிராக தான் இந்த சாதனை பண்ணிருக்காரு. 2015ல நடந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான ஒரு நாள் போட்டியில அவருடைய அதிவேக அரை சதம், அதாவது கிரிக்கெட் வரலாற்றிலே கிட்டத்தட்ட 147 வருட கிரிக்கெட் வரலாற்றுல அதிவேக அரை சதம் அடிச்ச ஒரு நபர்னு கேட்டீங்கன்னா அது நம்ம ஏபி டிவிலியர்ஸ் தான். ஸோ கண்டிப்பா ஏபி டிவிலியர்ஸ் அப்படின்னு நான் சொல்லும் போதே கண்டிப்பா இந்தியா மட்டும் இல்லைங்க, வேர்ல்டு ஃபுல்லாவே அவருக்கு ரசிகர் அதிகம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பா நம்ம ஐபிஎல்ல நம்ம இந்தியாவில வந்து விளையாடும் போதெல்லாம் தரமா இருக்கும் பேட்டிங். அந்த அளவுக்கு ஒரு தரமா பேட் பண்ணக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் சொல்லலாம். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அந்த அளவுக்கு அசுரத்தனமா விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் தான் ஏபி டிவிலியர்ஸ். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா ஒரு நாள் போட்டிகள்ல யார் அதிவேக அரை சதம் அடிச்சாங்க அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிடாமலே உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு நாள் போட்டிகள்ல அதிவேக அரை சதம் அடிச்ச ஏபி டிவிலியர்ஸ் 360 டிகிரி பத்தின தகவலை அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.